தமிழக அமைச்சரவையில் காங்கிரஸ் இடம்பெற வேண்டும் என கூறுவதில் தவறில்லை என அக்கட்சியின் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் கூறியுள்ளார்.
இப்போ திமுகவுக்கே பெரும்பான்மை இருக்கிறது. அதனால 26ல் இல்லாத விஷயத்தை இப்போ வந்து அப்படி கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெறுவோம் என்றெல்லாம் சொல்லுவதில் தவறு கிடையாது, ஆசைப்படுறதுல தவறு கிடையாது. கார்த்திக் சொல்றது அவருடைய கருத்து, ஒரு விருப்பம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அபிப்பிராயப்படுவதோ விருப்பப்படுவதோ சொல்லுவதோ கூட்டணியில் இருக்கிற காரணத்தினாலே இதெல்லாம் சொல்லாமல் எப்படி கட்சி வளர்க்க முடியும்? அதனால கட்சி வளர்ச்சி நலன் கருதி தொண்டர்களை உற்சாகப்படுத்த, கட்சியில் நிறைய பேர் இளைஞர்கள்லாம் சேர்க்க பேசுகிற போது எல்லாம் பேசுகிற விஷயங்கள் தான். அதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, திமுக அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு வலுவான கட்சி. அந்த கட்சிக்குள்ள ஏற்கனவே பல பிரச்சனைகள்ல நடந்துகிட்டு இருக்கிற போது நான் எதையாவது சொல்லி ஒரு புது பிரச்சனையை உருவாக்க விரும்பல. இன்னொரு கட்சியினுடைய நிலைப்பாடுகளில் நான் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருத்தருங்கிற முறையில் தலையிடுவது சரியல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.